சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
எனக்கு பணம் இருந்தால் நான் ஒரு மாடு வாங்கி வருமானம் வருத்துவேன். என்னோட அஞ்சு மாடு இருக்குது, கூட அஞ்சு மாடுக்கு கடன் தந்தால் நான் பத்து மாடாக்கி நான் என்னுடைய வாழ்க்கையை உயர்த்துவேன் என்றால் நூறு பர்சன்ட் அதற்கான வழியை இந்த முறை நம்முடைய துறை செய்யும். அதில் எந்த பிரச்சனை இல்லை, எவ்வளவு இருந்தாலும். ஏன்னா எனக்கு இந்த டார்கெட்லாம் கிடையாது, டார்கெட்டில் நான் நம்பிக்கையும் கிடையாது. உதாரணத்தை நான் சொன்னேன்னா, நான் வந்து முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அஞ்சு கோடி பத்து கோடி கூட லோன் போகிறது கஷ்டம். எவ்வளோ போகிறது? அஞ்சு கோடி பத்து கோடி. போகிற ஒன்றரை வருஷம் எவ்வளோ லோன் கொடுத்துருப்போம்னு சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லுங்கம்மா. ஆ, ஆயிரம் கோடி கொடுத்துருக்கோம். எவ்வளோ கொடுத்துருக்கோம்? ஆயிரம் கோடி. இதுக்கு இந்த பத்து பர்சன்ட் டார்கெட் இருபது பர்சன்ட் டார்கெட் வச்சு முடியுமா? அதில் டார்கெட்டே இல்லை. இந்த வருஷம் நான் பொறுப்படுத்தோன்னே நான் எம்டிமா பேசி நான் என்ன டார்கெட் கொடுத்தேன்னா அத்தனை விவசாயிக்கும் கடன். எத்தனை லட்சம் விவசாயி இருக்காவோ அத்தனை லட்சம் விவசாயிக்கும் கடன். ஆனால் அவங்க முன் வரணும், கூட்டுறவு சங்க பணியாளர்கள் அதை உறுதிப்படுத்தணும். ரெண்டாவது பிரச்சனை வந்து சஸ்டைனபிள் சொசைட்டிஸ். அதாவது இன்னைக்கு கூட்டுறவு சங்கங்கள் வந்து லாபம் இல்லை, சம்பளம் கொடுக்க முடியல, ரெண்டாயிரம் ரூபா சம்பளம், இதெல்லாம் பேசவே செய்யாங்க. அவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சொசைட்டி செக்ரட்டரிஸுக்கு நான் வந்த உடனே அவங்களுடைய கோரிக்கைகள் சிலவற்றை நிறைவேற்றி கொடுத்துருக்கேன். ரெண்டாவது, அவங்க ஆவின் ஃபீல்டு விற்கணும். விற்றாங்கன்னா அவங்களுக்கு அதில் ப்ராஃபிட் நாங்கள் கொடுத்துருக்கோம். இதுவரை அவங்களுக்கு கமிஷன் கிடையாது. நான் இதை அறிவிச்சிருக்கேன். அது எவ்வளோன்னு இப்போ இந்த கூட்டத்தில் சொல்லலை, பட் ரொம்ப ரீசனபிள். அந்த சொசைட்டியை தாக்கு பிடிச்சி நிற்கும், சொசைட்டி வருமானம். அதே மாதிரி அத்தனை சொசைட்டியும் ஆவினுடைய ஏஜெண்டாக மாற்றும்.